ஹாய் நண்பர்களே, இது என்ன மாதம்? ஆடி மாதம். கோயிலில் வந்து பூஜைலாம் நல்லா பண்ணுவாங்க. பூஜைக்கு வரவங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கறதுக்கு வந்து தாலி சரடு நிறைய பேர் வச்சு தருவாங்க. மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வெத்தலை பாக்கு, பழம். அதில் வந்து தாலி சரடு தான் ரொம்ப முக்கியமானது. மங்களகரமாக எல்லாருக்கும் வச்சு கொடுப்பாங்க. அந்த தாலி சரடு எப்படி செய்யணும்னு பார்க்குறீங்களா? இது வந்து சாதா நம்ம நூல், வெள்ளை நூல் வச்சு இந்த மாதிரி அஞ்சு இழை எடுக்கிறோம். கதவுல மாட்டிட்டு அஞ்சு இதுவாக இழை எடுத்துகிட்ருக்கோம்.
எடுத்து அப்புறம் மஞ்சள் அரிசி சரடு முருகன் வாட்டி.
இதோட நீளம் வந்து நம்மளுக்கு அளவு வந்து அந்த கதவுல இருந்து பின்னாடி வாசல் கதவு வரைக்கும் நீளம் வரணும்.
அழகாக மஞ்சளை பார்க்கறதுக்கே ஆசை இருக்குது. நல்லா இருக்கு. ஜம்முன்னு ஏசி ஏசி மஞ்சளை போட்டு போன போல இருக்குதும்மா.
எண்டிங் வரைக்கும் வந்ததும் அஞ்சுத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு அந்த சைடு முனையில் வந்து கட் பண்ணி இதை வந்து நம்ம ஒன்றா இழை எடுத்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும்.
அந்த இதுவெல்லாம் தண்ணி வச்சுக்கணும்.
இழை எடுத்து இந்த மாதிரி கையில் சுற்றி அதை வந்து சுருக்கு முடிச்சு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து எல்லாத்தையும் நாங்கள் இழை எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தேய்ச்சி சரடாக முறுக்கணும். வந்து நம்ம இழை எடுத்த நூலை வந்து நாலாவோ அஞ்சாவோ எடுத்து தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் போடணும். தண்ணியில் போட்டதை வந்து தண்ணி புழிஞ்சிட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு கல்லை வச்சு மஞ்சளை நல்லா இழைச்சிட்டு இதில் வந்து மஞ்சள் பூசி இந்த நூல் ஃபுல்லாக மஞ்சள் வந்து நல்லா இந்த மாதிரி இழைச்சிட்டு நம்ம நூல் ச சரடுக்கு வந்து நம்ம முறி இழை எடுத்து வச்சுருக்க நூலை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா மஞ்சள் ஆகிற மாதிரி நல்லா மஞ்சள் ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக நான் வந்து மஞ்சள் தடவுனதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இழை எடுத்ததை வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இதை வந்து நிற்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு கையில் பிடிச்சிட்டு இந்த இந்த மிஷின் பேர் என்னது ஏதோ போட்டிருந்தாரு வந்து ஒரு முனையை வந்து அக்கா ஏன் நான் வந்து இந்த ராட்டனத்தில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி சுருக்கு முடிச்சு போட்டுக்கணும். போட்டு இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் வந்து நீட்டாக இழுத்துட்டு போவாங்க. இந்த நூலோட கடைசி வரைக்கும் நீட்டாக கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகணும். ஃபஸ்ட் டைம் சுற்றும்போது வந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக்கில் வந்து சுற்றுவாங்க முறுக்கு ஏறுற வரைக்கும். இது வந்து நல்லா முறுக்கு ஏறினதும் இந்த சு சுருக்கு முடிச்சை வந்து அவுத்துட்டு இது எடுத்துருவாங்க. இந்த வரைக்கும் வந்து நல்லா ஏறி இருக்குது.
மஞ்சள் சுத்த
இப்போ இதை வந்து மூணாக மறுபடியும் மூணாக திரிப்பாங்க. இதை வந்து மூணாக ஆக்குவாங்க. ஒரு ஒரே நீட்டாக இருக்கிறத வந்து மூணாக ஆக்குவாங்க.
கொஞ்சம் டைட்டா போ.
இதாங்க ரெண்டு பேர் வந்து இப்போ இதை வந்து மூணாக ஆக்குவாங்க. ஒரே நீட்டாக இருக்கிறத வந்து சமமாக மூணாக வர மாதிரி பிடிப்பாங்க. மூணாக வந்ததும்
சுட்டிப்பாங்க.
மூணானது வந்து ஒன்றா இருக்கிறத வந்து ரெண்டுத்துக்கு நடுவில் வச்சு உள் பக்கமாக சுற்றணும். இதை
ஆமாங்க.
இந்த மாதிரி வந்து கொஞ்சோண்டு சுற்றிட்டு இப்போ நம்ம ராட்டினத்தில் வச்சு ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே சுருக்கு முடிச்சு ரெண்டு சுற்று சுற்றிட்டு சுருக்கு முடிச்சு போட்டுக்குவாங்க. ஃபஸ்ட் டைம் சுற்றும்போது வந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக் சுற்றுவாங்க. இப்போ ரெண்டாவது வாட்டி சுற்றும்போது வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்டில் வரணும் சுற்றுறது. கயிறு நல்லா முறுக்கேறும்.
போதும் போதும் போதும்.
அவ்வளோதான், நம்மளோட தாலி சரடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை சுருட்டி வச்சிடும். மஞ்சள் தடவி கையில் வந்து மஞ்சள் வச்சு தடவுறாங்க. இந்த மஞ்சளை நல்லா தடவி சுருட்டி வச்சுருவாங்க.
பாப்பா.
இப்போ கடைசியாக இந்த மாதிரி முறுக்கி
அந்த சரடு எல்லாத்தையும் ஒன்றா அப்படி எடுத்து வை.
முறுக்கி எடுத்தால் நம்மளோட தாலி சரடு ரெடி. இதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒன்று ஒன்றா. இந்த தாலி சரடு வந்து நாங்கள் சேல்ஸும் பண்ணுறோம். வேணுன்றவங்க வந்து எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.